அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பிரதான இலங்கை மற்றும் தாயக தாயகம் இலங்கை தமிழர் தாயகம் மற்றும் அயல் பிரதேசங்களை அண்டிய உலக நாடுகளின் பல்வேறு செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றீர்கள். கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். தொடர்ந்தும் எமது காணொலிகளுடன் இணைந்து கொள்ளுங்கள். எமது காணொலி சேவைக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால், அல்லது எமது காணொலி சேவையை விருப்பமுடன் பார்ப்பவராக இருந்தால், அல்லது எமது காணொலி சேவைக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்து இணைந்திருப்பேன், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. தொடர்ந்தும் காணொலிகளுடன் இணைந்து கொள்வோம். முதல் தலைப்புச் செய்திகள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதவி விலகல், எம்பி பதவி கௌசல்யாவுக்கு வழங்கப்பட போகிறது போன்ற கருத்துக்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏன் பதவி விலகப் போகிறார் என்ற விரிவான காணொலிகளை இறுதி வரை எமது காணொலியை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் தல தொடர்ந்தும் தலைப்புச் செய்திகள். அரசியல் டீல்களால் ஊழல்கள் மூடிமறைப்பு, மீள கையில் எடுத்துள்ளோம் என அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவிப்பு. மோடி ரணில் இந்தியாவில் சந்திப்பு. அரச வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை. லஞ்சம் பெற்ற தபால் ஊழியருக்கு இருபத்தெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. நியாயமான தேசபந்து தென்னக்கோன் முன்னாள் அமைச்சரின் பாதுகாப்பில் இருக்கின்றாரா சந்தேகம். அராலி வேலணை பாலத்தில் சீரமைக்க முன்வழியை தாருங்கள், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. மாறுபடத்தில் சென்று கஞ்சா கஞ்சா வியாபாரியை அமுக்கியது சிஐடி. உள்ளூராட்சி தேர்தல்கள் திகதி இந்த வார இறுதியில் அறிவிப்பு. கரகட்டாவின் உதவியாளர் கைது. சரிவடைகிறது தேங்காயின் விலை. பதினாறு தொன் நெல் அரசாங்கத்தால் கொள்வனவு. கடற்பரப்புகள் காற்றின் வேகம் உயர்வு. கஞ்சாவுடன் கைதாகிய சட்டத்திறனிக்கு தண்டனை. மூன்று வாகனங்கள் சமநேரத்தில் விபத்து. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். எரிபொருள் தள்ளுபடி நீக்கம் முடிவில் அரசாங்கம் இறுக்கமாக எரிபொருள் தள்ளுபடி எரிபொருள் தள்ளுபடி நீக்கம் முடிவில் அரசாங்கம் இறுக்கம், விநியோகஸ்தர்களுக்கு கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகளுக்கு செல்வோம். எரிபொருள் தள்ளுபடி நீக்கம் முடிவில் அரசாங்கம் இறுக்கமாக இறுக்கம். எரிபொருள் தள்ளுபடி நீக்கம் எரிபொருள் சம்பந்தமான கட்டுக்கதைகளை கட்டிய எரிபொருள் விநியோகஸ்தர்கள் கடும் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அரசாங்கம் இறுக்கமான முடிவு. தொழில்துறை பங்குதாரர்களின் தொடர்ச்சியான எதிர்ப்புகள் இருந்த போதும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் தள்ளுபடியை நீக்குவது தொடர்பான தனது நிலைப்பாட்டை அரசாங்கம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. அதிகப்படியான கட்டணங்களை அகற்றுவதை நோக்க அகற்றுவதை நோக்கமாக கொண்ட இந்த முடிவை மாற்ற முடியாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நிலைமை நிலைமை இன்று காலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று விநியோகஸ்தர்கள் நியாயமான தள்ளுபடி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அதேவேளை அரசாங்கம் தனது முடிவை பரிசீலனை செய்யாவிட்டால் சாத்தியமான செயல்பாடு மாற்றங்கள் தொடர்பாக பெட்ரோல் பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. விநியோகஸ்தர்கள் வங்கி அட்டை மற்றும் வங்கிக் கடன் அட்டை கொடுப்பனவுகளை ஏற்றுக்கொள்வதை நிறுத்து நிறுத்துதல், ஊழியர்கள் குறைப்பு மற்றும் செலவுகளை குறைக்க எரிபொருள் நிலப்பு எரிபொருள் நிலையங்களை முன்கூட்டியே மூடல் போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்ளும் என்று சங்கம் எச்சரித்துள்ளது. அரசியல் டீல்களால் ஊழல்கள் மூடிமறைப்பு மீள கையில் எடுத்து மீள கையில் எடுத்துள்ளோம் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. நல்லாட்சி காலத்தில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்காவும் அரசியல் டீல்களால் நிறுத்தி வைத்த ஊழல் முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளை நாங்கள் மீள விசாரணைக்கு எடுத்துள்ளோம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் நான் தான் லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவு பணிப்பாளராக இருந்தேன். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் திணைக்களங்கள் தொடர்பாக ஆயிரத்தி ஐநூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவற்றில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளை விசாரிக்காவிட்டால் மைத்திரியும் ரணிலும் தடுத்து விட்டனர். ஆயிர இவற்றில் நூற்றுக்கு மே இவற்றில் இவற்றில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளை விசாரிக்க விடாமல் மைத்திரியும் ரணிலும் தடுத்து விட்டனர். அரசியல் டீல்களுக்காகவே இந்த விசாரணைகள் நிறுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மோடி ரணில் இந்தியாவில் சந்திப்பு. டெல்லிக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று முன்தினம் டெல்லிக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று முன்தினம் சனிக்கிழமை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். உலகளாவிய விசேட முன்னேற்றங்கள் குறித்து மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வியாழக்கிழமை இந்தியா சென்றுள்ளார். இதன்போது தெற்காசியா புவிசார் அரசியல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறப்புரையை ஆற்றினார். இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்தித்து கலந்துரையாடினார். அரச வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை. ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான பதினாலு சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஆறு வாகனங்கள், வாகன உதிரிப்பாகங்கள் என்பன ஏலத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை விற்பனை செய்யப்பட்டன. அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தல் மற்றும் நிதி பொறுப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு இவ்வாறு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான வாகனங்கள் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஒன்பது டிபெண்டர் ரக ஜீப், பெல்போகா ரக ஜீப் ஒன்றும், ரைஸ் ரைஸ் ரைஸ்லர் கிரைஸ்லர் ரக வாகனம் ஒன்றும், மகேந்திரா பொரோ பொலோரோ வாகனம் ஒன்றும், ரோஷா பஸ் ஒன்றும், மகேந்திரா பொலோரோ வாகனம் ஒன்றும், ரோஷா பஸ் ஒன்றும், டிஸ்கவரி வாகனம் மற்றும் டொயாட்டோ மோட்டார் வாகனம் உள்ளிட் உள்ளடங்களாக பதினைந்து வாகனங்கள் ஏலமிடப்பட்டிருந்தன. இலஞ்சம் பெற்ற தபால் ஊழியருக்கு இருபத்தெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. இலஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் தபால் திணைக்களத்தின் அலுவலக உதவியாளர்களுக்கு உதவியாளருக்கு இருபத்தெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து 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 கொழும்பு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தின் சர்வதேச எக்ஸ்பிரஸ் பிரிவில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட முப்பது சிசிடிவி கேமராக்களை வரி செலுத்தாமல் விடுவிப்பதற்காக முறைப்பாட்டாளர்களிடமிருந்து பதினோராயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் குறித்த அலுவலக உதவியாளர் மீது இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாயமான தேசபந்து தென்னக்கோன் முன்னாள் அமைச்சரின் பாதுகாப்பில். நீதிமன்றத்தின் கைது உத்தரவை அடுத்து முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகியுள்ளார் என்று கூறப்படும் நிலையில் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் பாதுகாப்பில் அவர் உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி வெலிகமவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த வழக்கில் தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு நீதிமன்றம் உத்த உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகி உள்ளார் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். தேசபந்து தென்னக்கோனுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் பாதுகாப்பில் உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆயினும் அந்த தகவல்கள் உறுதிப்படுத்த முடியவில்லை. அராலி அராலி வேலணை பாலத்தை சீரமை சீரமைக்க முன்மொழிவை தருக, ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. அராலியையும் வேலணையையும் இணைக்கின்ற பாலத்தையும் அதனுடன் தொடர்புடைய வீதிகளையும் சீரமைப்பதற்கான திட்ட முன்மொழிவை தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். மாறு வேடத்தில் சென்று கஞ்சா வியாபாரியை அமுக்கிய சிஐடி. இளைவா இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாதகல் பகுதியில் நூற்றி எழுபத்தி எட்டு கிலோ கேரளா கஞ்சாவுடன் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் வவுனியாவில் இருந்து வந்த எஸ்டிஐ எஸ்டிஎஃப் பச வவுனியாவில் இருந்து வந்த விசேட எஸ்டிஎஃப் புல வவுனியாவில் இருந்து வந்த விசேட எஸ்டிஎஃப் புலனாய்வு பிரிவினர்கள் கஞ்சா புலனாய்வு பிரிவு வவுனியாவிலிருந்து வருகை தந்த புலனாய்வாளர்கள் கஞ்சா மாவ கஞ்சா யாழ் மாவட்ட விசேட அதிரடி படையினருடன் இருந்து இணைந்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் நபர் ஒருவருக்குடன் கஞ்சா தேவை என கூறி கஞ்சா விற்பனை செய் கொள்வனவு செய்வது போல வருகை தந்து குறித்த நபரின் வாடகை வீட்டில் வைத்து சந்தேக நபர்களை சந்தேக நபரை மடக்கி பிடித்துள்ளனர். கரக்கட்டாவின் உதவியாளர் கைது. திட்டமிட்ட திட்டமிட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கரக்கட்டாவின் உதவியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மதிகம நந்துன் சிந்தகம விக்ரமத்தன் மதிகம நந்துன் சிந்தகா சிந்தக மதிகம நந்துன் சிந்தகம சிந்தகவி சிந்தக விக்ர விக்ரம விக்ரமரத்னா மதிகம நந்துன் சிந்தக விக்ரமரத்னா என்ப எனப்படும் சந்தேக நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர்களிடமிருந்து நாற்பத்தி எட்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. நாற்பத்தி எட்டு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் மிதிகம மிதிகம வெதகே வத்தக வத்த இவர் மிதிகம வெதகே வத்த பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதானவர் என தெரிய வந்துள்ளது.
உள்ளூராட்சி தேர்தல் திகதியை இவ்வார இறுதியில் அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான திகதி இவ்வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையா தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிக விரைவில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை விரைவில் திருப்பிச் செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதினாறு தொன் நெல் அரசாங்கத்தால் கொள்வனவு. அரசாங்க நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் தற்போது பதினாறு தொன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை புழுங்கல் அரிசிக்கான நெல் ஒரு கிலோவுக்கு அரசாங்க உத்தரவாத விலையாக நூற்றி இருபது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ள போதும் தனியார் வர்த்தகர்கள் அதனை நூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றனர். இதன் காரணமாக விவசாயிகள் தனியார் வர்த்தகர்களை நாடும் நிலை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சரிவடைகின்றது தேங்காய் விலை. கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது சந்தையில் தேங்காய் விலை தற்போது படிப்படியாக குறைந்து குறைந்து வருவதாக நுகர்வோர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த வாரம் இருநூற்றி ஐம்பது ரூபாயாக இருந்த தேங்காய் ஒன்றின் விலை தற்போது இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி இருபது ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது காணப்படும் சீரற்ற காலநிலை காரணமாக தேங்காய்களின் எதிர்கால விலை குறித்து துல்லியமான அறிக்கையை வெளியிட முடியாது என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் பிறப்பு வீதம் சரிவு. நாடு முழுவதிலும் உள்ள மருத்துவமனைகளில் பதிவு செய்யப்பட்டுள்ள கர்ப்பிணி தாய்மார்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக அரசாங்க குடும்ப சுகாதார சேவை சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளது என்று அந்த சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். கஞ்சாவுடன் கைதாகிய சட்டத்தரணிக்கு தண்டம். வவுனியாவில் கஞ்சாவினை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி ஒருவருக்கு ஒருவருக்கு நீதிமன்றம் பத்தாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வவுனியா செட்டிக்குளம் போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அந்த பகுதியில் வைத்து இளம் சட்டத்தரணி ஒருவரிடம் சோதனை நடத்தப்பட்ட போது அவரது உடைமையில் இருந்து கஞ்சா மீட்கப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டார். இந்த வழக்கு வவுனியா நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் சட்டத்தரணி குற்றவாளி என உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து அவருக்கு அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த சட்டத்தரணி மேன்முறையீடு தொடர்பான அறிவுறுத்தலை நீதிமன்றில் வழங்கியதன் பிரகாரம் மேன்முறையீட்டு நீதி மேன்முறையீட்டு வழக்கு நிலுவையில் இருப்பதன் அடிப்படையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. மூன்று வாகனங்கள் சம நேரத்தில் விபத்து. யாழ்ப்பாணத்தில் வாகனங்கள் கடந்த யாழ்ப்பாணத்தில் மூன்று வாகனங்கள் கடந்த வெள்ளிக்கிழமை ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. யாழ்ப்பாணம் பிரவுன் வீதி சந்தியில் முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிள்களும் மோதி விபத்துக்குள்ளானதுடன் அதே சமயம் வீதியில் நின்றிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று முச்சக்கர வண்டி மோதி தள்ளியுள்ளது. இந்த விபத்தில் எவ்வித சேதங்களும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் உயர்வு. பருவ காற்று பருவக்காற்று மாறுதல் காரணமாக சீரற்ற காலநிலை தொடரும் என்று யாழ் மாவட்ட பிராந்திய வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தின் சிரேஷ்ட உத்தியோகத்தர் தர்மரத்ன பிரதீபன் உதயனுக்கு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இர இரவு வரை பெய்த மழையில் அதிகூடிய மழை வீழ்ச்சி திருநெல்வேலி பகுதியில் ஐம்பத்தைந்து தசம் சைபர் மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளது. அதேவேளை பருவக்காற்று மாறுதல் காரணமாக சீரற்ற காலநிலை தொடரும். வடக்கு கிழக்கு திசை திசையில் வீசும் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகம் வேகம் வீசக்கூடும். கொழும்பிலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன் துறையூடாக திருகோண திருகோணமலை வரையிலான காலி காலி திருகோணமலை வரையிலும் காலியிலிருந்து அம்பாந்தோட்டை காலியிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளாரா? இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் கூறப்படுவது விடுத்துள்ள விடுத்துள்ள காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தனது பதவியை கௌசல்யாக்கு விட்டுக் கொடுப்பதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும், பாராளுமன்றத்தில் தமிழ் எம்பிக்களின் செயற்பாடுகள் காரணமாக அந்த செயற் அந்த செயற்பாட்டை தான் செய்யவுள்ளதாகவும், தனக்கு எம்பி பதவியோ அல்லது அரசியலிலோ ஈடுபடுவதற்கு தனக்கு ஆசை இல்லை என்று சொல்லியும், தன்னுடைய ஆசைகள் அனைத்தும் மருத்துவத்துறையில் தான் இருக்கிறது என்று சொல்லியும், சவால் காரணமாகத்தான் தான் இந்த அரசியல் இறங்கியுள்ளதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவுபடுத்தல் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது டி யூடியூப், டிக்டாக் போன்றவற்றில் தோன்றுகின்ற ஒருவரால் ஒரு அரசியல்வாதியாக மாற முடியுமா என்ற போன்ற கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதன் காரணமாக அதை சவாலுக்குட்படுத்தும் நிலைமா நிலைமை காரணமாகத்தான் தான் குழு ஒன்றில் நின்று யாழ் மாவட்டத்தில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளால் வென்று பாராளுமன்றத்தில் சென்றுள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மார்த்தட்டுகின்றார். பாராளுமன்றம் பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு இல்லை என்று சொல்லியும், அதன் காரணமாக மக்களுக்கு பாராளுமன்றம் அது சம்பந்தமான கருத்துக்கள் போன்ற பல்வேறு அரசியல் செயற்பாடுகளுக்கு மக்களுக்கு விழிப்பு உணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் தான் இந்த அரசியல் பிரவேசத்தை மேற்கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தெளிவு தெளிவுபடுத்தலை கூறுகின்றார். அத்தோடு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு எல்லைப்படுத்தப்பட்ட அதிகாரங்கள் தான் காணப்படுகின்றன என்று சொல்லியும், தன்னுடைய கட்சி ஏன் பதிவு செய்யப்படவில்லை என்ற என்ற கேள்விக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தேர்தல் காலங்கள் நடைபெறுகின்ற காரணத்தால் தன்னுடைய கட்சியை பதிவு செய்ய முடியவில்லை என்று சொல்லியும், அதனால் தான் தன்னுடைய கட்சி தொடர்ந்தும் சுயேட்சை குழு நிலையில் இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு தெளிவுபடுத்தலை மேலும் கூறியுள்ளார். மேலும் மாகாண சபைகளுக்கு கூடிய அதிகாரங்கள் இருப்பதன் காரணமாகத்தான் ஒரு மாகாண சபை முதலமைச்சராக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்க அதிகம் காணப்படுவதன் காரணமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் தன்னுடைய பதவியை, அதாவது எம்பி பதவியை கௌசல்யாவுக்கு வழங்கிவிட்டு அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு ஒரு முதலமைச்சராக தான் மாறுவதற்கான அடிப்படை வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். அதாவது நிதி மற்றும் அபிவிருத்தி போன்ற அதிகாரங்கள் கூடுதலாக மாகாண சபைக்குத்தான் வழங்கப்பட போகிறது. அதாவது அதிகாரம் கூடிய ஒரு மாகாண சபையாக காணப்படுகின்ற காரணத்தால் தோற்ற கட்சிகள் கூட அதற்கு போட்டியிடலாம். தோற்ற கட்சிகளான அங்கையன், டக்ளஸ் போன்றவர்கள் கூட அந்த மாகாண சபைக்கு போட்டியிடலாம். ஏன் சுமந்திரன் கூட மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. எனவே தன்னுடைய அடுத்த அடுத்த இலட்சியம் அனைத்தும் மாகாண சபை தேர்தலாகத்தான் இருக்கும். மேலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது பௌரா என்ற இணையதளத்தின் ஊடாக ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டிருந்தார். அந்த கருத்து கணிப்பில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எண்பத்தைந்து வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதாவது எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக வருவதற்கு அதிக வாய்ப்புள்ளவர் யார் என்று சொல்லி பலருடைய பெயர் விவரங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எண்பத்தைந்து வீத மக்கள் வாக்களித்திருந்தார்கள் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும். எனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சட்ட ரீதியான அறிவு மற்றும் ஆளுமை இருக்க வேண்டும். எனவே என் தன்னிடம் சட்ட ரீதியான அறிவு ஓரளவு இருக்கின்றது, ஆளுமை ஓரளவு இருக்கின்றது. மேலும் ஒரு அரசியல் மக்களுக்கு செய்கின்ற ஒருவருக்கு உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். நடப்ப நடப்பன அனைத்தையும் உண்மையாக மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியவர் ஒருவர் தான் ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதேசத்தினுடைய ஒரு ஒரு அரசியல் தலைவராக வர முடியும். மக்களுக்கு தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர் யார் என்று நீங்கள் முதலில் பார்க்க வேண்டும். அவ்வாறு அர்ப்பணிப்பவர் யாரோ அவரை நீங்கள் தெரிவு செய்யுங்கள். எதிர்காலம் பற்றிய தீர்மானங்கள் யாவும் இந்த மாகாண சபை தான் இருக்கின்றது. எனவே என்பிபி அரசாங்கம் வென்றால் அது தமிழ் மக்களுக்கு ஒரு சவக்கேடாகத்தான் அமையும். என்பிபி அரசாங்கம் என்றால் தமிழர்களுடைய கதை மீட்க முடியாத கதையாகத்தான் இருக்கும். எனவே முடிந்த முடிந்த அளவு தான் எதிர்காலத்தில் நடக்கப்பெறுகின்ற மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு ஒரு முதலமைச்சராக வந்து மக்களுக்கு நன்மை செய்ய போவதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு மிக நீண்ட தெளிவூடுதல் தெளிவு தெளிவூட்டல் காணொலியை வெளியிட்டிருந்தார்.